இந்த கணக்கில் பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். 43 மைனஸ் 91 எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்களான்னா 48 வரும். அடுத்து இந்த 91க்கும் 183க்கும், 183 மைனஸ் 91 எவ்வளோ வரும்? 92 வரும். அடுத்து இந்த 183க்கும் 43க்கும், 183 மைனஸ் 43 எவ்வளோ வரும்? 140. கரெக்டா? சரி, ஓகே. இப்போது இந்த மூணுத்துக்கும் பார்த்தீங்கன்னா மீபேவா கண்டுபிடிக்கணும். மீபேவா HCF கண்டுபிடிக்கணும். இது கண்டுபிடிங்க. இப்போது 48 கமா 92 கமா 140, இதுக்கு மீபேவா கண்டுபிடிச்சோம்னா ஃபஸ்ட்டு நாலால் போகுமா? போகாது. ஓகே, நாலால் போகும். 4 12 48, 4 4 2 8, 4 3 12. ஓகே, அது இது 4 3 12 5 35. ஓகேங்களா? அதுக்கடுத்து எதாலையும் போகாது. அப்போது 4ன்றது தான் HCF equal to 4, HCF equal to 4. So அப்போ ஆன்சரும் பார்த்தீங்கன்னா 4, ஆப்ஷன் ஏ தான். நீங்கள் ஒன்றா இதை டிவைட் பண்ணி பாருங்கள். 43 நாலால் டிவைட் பண்ணோம்னா மீதி 4 வரும். அடுத்தது 91 நாலால் டிவைட் பண்ணாலும் சரி 3 வரும். இதுலேயும் 3 தான் வரும். 183ஐயும் நாலால் டிவைட் பண்ணோம்னா 3 தான் வரும். ஸோ மீதி வந்து ஈக்குவலாக வர்ற ஒரு மிகப்பெரிய எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 4 மட்டும் தான், வேறு எதுவுமே சமமாக வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.